ராசிபுரத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற செவிலியர் ஒருவர் குழந்தையை விற்பது தொடர்பாக பேசும் ஆடியோ வெளியாகியுள்ளது. தருமபுரியை சேர்ந்த ஒருவர் குழந்தையின் விலை தொடர்பான விவரத்தை கேட்பதும் அதற்கு பெண் குழந்தை இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயும் ஆண் குழந்தை மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயும் என்று விலை நிர்ணயம் என்றும் கூறுகிறார்.
ஹலோ, அமுதாங்கம்மா.
சொல்லுங்க சார். ஆமாங்க சார்.
அம்மா வணக்கம்மா, நான் இங்கே தருமபுரியிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
சொல்லுங்க சார்.
ஒரு பதினஞ்சாயிரம் மாதிரி ராசிபுரத்துல ரிலேஷன் பேசியிருந்தாங்க உங்ககிட்ட.
சரிங்க சார்.
பேபிக்கு. சரி, அதுக்குள்ளே இங்கே வீட்டில் ஒரு கண்டலன்ஸ் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க சார்.
சரி, அதன அதனால் வர முடியாமல் போயிடுச்சு.
ஓ சரி சரி. நீங்க ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருக்கலாங்க சார். நேற்று தாங்க சார் அதை கொடுத்து விட்டாங்க சார். நீங்க ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படியெல்லாம் போயிடுச்சுங்க சார்.
ஐயோ, சரிம்மா, திடீர்னு ரிலேஷன் இதாயிட்டனால நாங்கள் டக்குன்னு இது பண்ண முடியாமல் போயிட்டோம். சரி, அப்போ இப்போ தான் முடிஞ்சதுங்கம்மா.
ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ உங்களுக்கு எது வேணுங்க சார்?
பொண்ணு பையன் ரெண்டில் எது இருந்தாலும் சரிங்க. அவங்க ஆ எது இருந்தாலும் ஓகேன்ட்டாங்க.
எதுனாலும் சரிங்களா சார்? நீங்க எப்போ வரீங்க சார் என்னை பார்க்க?
இல்லை, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுங்கன்னா ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு.
இல்லை, நீங்க அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ண வேண்டாங்க சார்.
சரி.
ஒரு அட்வான்ஸ் மாதிரி உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணி வைங்க.
இல்லை நீங்கள் எவ் இல்லைங்க மேம், நீங்கள் ஆ
இப்ப நேத்து இல்ல சார், எங்க வீட்டுக்கு வந்து பாருங்க. நான் ராசிபுரம் தான் நேட்டிவ்.
சரி சரிங்க.
வீட்டுக்கு வாங்க, முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆயிடலாம்.
சரி சரிங்க.
ஆயிட்டா இப்ப நேத்து தான் கொண்டு போயிங்க சார். இப்பதான் இன்னும் பத்திரம் எழுதிட்டு இருக்காங்க திருச்சியில. அமௌண்ட் எவ்வளோன்ட்டு எழுதி ஒரு கையெழுத்து கேட்டு பில் பண்ணிட்டு.
இப்போ அதை எவ்வளோ கொடுத்துட்டீங்க?
பெண் குழந்தை சார் டூ செவன்ட்டி எடுத்துக்கிட்டாங்க.
டூ செவன்ட்டிக்கு.
பெண் குழந்தை. ஆ பெண் குழந்தைன்னா அவ்வளவுதாங்க சார் தருவாங்க.
பையன்
பையன் அன்னைக்கே நீங்க சொன்ன கேள்விப்பட்டீங்க இல்லைங்க சார்.
ஆ மூணு முப்பது சொல்லியிருந்தீங்க.
அது அது வந்து கருப்பா இருக்கனாலங்க சார். கலரால இருந்தா நாலு நாலே கால் இந்த மாதிரி சார். நம்ம அது வரட்டுங்க சார், என் சைடு வரட்டும். நான் இப்ப என்னன்னா, நீங்க வெயிட் பண்ணுவீங்க ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள்னா என்னை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி சரி
நான் திடீர்னு கூப்பிடுவேன், நீங்க எப்பனாலும் கிளம்பி வாங்க, வீட்டுலதான் இருக்கேன் ஆச்சுங்களா.
சரி சரி. ஓ சரி சரி சரி.
எது வந்தாலும் உங்களை கூப்பிட்டு தரேன். மீதி அமௌண்ட் கழிச்சது போக கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்து குழந்தை ஆரோக்கியமா இருந்தா போதுமா, இல்ல அழகாதான் வேணுங்களா?
இல்லை, கொஞ்சம் அழகாவும் நல்லாவும் இருந்தாலும் ஓகே. அமௌண்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆஹ் நல்லாவும் வேணும். ஆஹ் இல்ல இல்ல அதான் நீங்க அழகா சூப்பரா எதிர்பார்க்கற மாதிரி கொண்டு குண்டு குண்டுன்னு கொழு கொழுன்னு நான் எடுத்து தரேன். என் சைடு வந்து
எவ்வளோ வரும்னு தெரிஞ்சுக்கணும். நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை.
இல்ல இல்லைங்க சார். நீங்க வந்து ஃபீமேல் பேபின்னா ஃபீமேல் பேபியா எடுத்துக்கிட்டீங்களா அதுக்கு தகுந்த ரேட் வரும்.
ஆ
ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன ஆனாலும் சார் நான் வீட்டுல வாங்கி வச்சுக்கிறேன்.
எவ்வளோ டோட்டலாக வரும்?
நீங்க அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்க.
சரி சரி
அப்புறம் நான் எடுக்க போறப்ப பாதி காசு அனுப்பிச்சிங்களா கூட நான் வீட்டுல வாங்கி வச்சிருக்கேன்.
சரி.
அப்புறம் நீங்க முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வந்தீங்களா, வீட்டை பாத்தீங்களா, உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
ஓ சரி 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 சரி.
புரியுதுங்களா? நீங்க அன்னைக்கே வரதாக அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க.
ஆ அதுக்குள்ளே நாங்கள் வெளியே இது இந்த மாதிரி இதாக காரியம்.
நீங்க வாங்க, எனக்கு இன்னைக்கே கிடைச்சாலே வாய்ப்புகள்லாம் இருக்கு.
சரி சரி. இல்லை, ஒரு சின்ன இது,
நான் மூணு நாளா வச்சிருந்தேன் சார், மூணு நாளா வச்சிருந்தேன், வீட்டுலதான் வச்சிருந்தேன்.
அதான் நாங்கள் அதுதான் தப்பு பண்ணிட்டோம். மூணு முப்பதுன்னு சொல்லியிருந்தீங்களா? நான் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டாவது டைம் வாங்கியிருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
நீங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்களா மூணு மணிக்கு? அது வந்து சிம்பிளா உங்களுக்கு காசோட முடிஞ்சிருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அடுத்ததெல்லாம் கலர்ஃபுல்லா வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ரேட் தான் கேட்பாங்க சார். அவங்க கலரா இருந்தா அது, இது கருப்பா இருந்தா ரெண்டு மூணு பேர் கேட்பாங்க, கருப்பா இருக்குன்னு எடுக்காத விட்டுருவாங்க.
ஓ அது ரேட்டு வரும்.
நான் அதனால ஆஹ் அதனால நான் உங்கள்ட்ட அந்த மாதிரி சொன்னேன். நீங்க வந்து ஒரு ஃபோன் பண்ணி உங்க நம்பர் இருந்தாலும் நான் பேசியிருப்பேன்.
ஓ சரி சரி
ஒரு ஃபோன் பண்ணி அம்மா நான் அட்வான்ஸ் உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, நேர்ல வர முடியல நான் வந்து பாக்க.
சரி சரி
அந்த அம்மாக்கெல்லாம் எங்க வீடெல்லாம் தெரியுங்க. எங்க வீட்டுக்காரர் இருபத்தஞ்சு வருஷமா அந்த அம்மாவுக்கு தெரியுங்க.
சரி சரி சரிங்க.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் நம்முடைய ராசிபுரம் செய்தியாளர் கௌரிசங்கர் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். கௌரிசங்கர், இதனுடைய பின்னணி தொடர்பான ஆடியோவை கேட்டோம். தற்போது இந்த செவிலியர் யார் அப்படின்னு அடையாளம் காணப்பட்டதா? காவல்துறையோட விசாரணை எந்த அளவுக்கு இருக்கு? இது குறித்த விவரங்கள் சொல்லுங்க.
தேவப்பிரியன், இன்று வந்து அந்த வாட்ஸ்அப் செய்தியின் அடிப்படையாக எஸ்பி அவர்களுடைய அருளரசு அவர்களுடைய தலைமையில அவங்களை வந்து காலையில ஐந்து மணிக்கே விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அவர் அவங்ககிட்ட வந்து விசாரணை நடந்து வருகிறது. இந்த தகவல் உண்மையா என்னன்றது இது இன்னும் விசாரணைக்கு பின்புதான் தெரிய வரும் என்று காவல்துறை வட்டாரம் தெரிவிக்கின்றது.
அவங்க முப்பது ஆண்டு காலமா செவிலியரா இருந்திருக்காங்க. அவங்களுடைய தொலைபேசி உரையாடல் தொடர்பான வீடியோ தான் வெளியா இருக்கு. இது அவங்களுடைய குரல் உறுதி செய்யப்பட்டிருக்கா, அவங்க பேசினது தானா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல முதற்கட்டம் எதுவும் தகவல் சொல்லலையா கௌரிசங்கர்?
காவல்துறை தரப்புல அவங்க பேசிய ஆடியோ என்பதை ஒத்துக்கிறாங்க. அவங்களுடைய வீடு மற்றும் அனைத்து பகுதியும் சென்று அவர்கள் வந்து இந்த ராசிபுரம் மருத்துவமனையில கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னே முன் முன்பே வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டாங்க. அதனால ராசிபுரம் மருத்துவமனைக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ராசிபுரம் மருத்துவமனையில சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து சிறு சிறு ஏழைகளை கண் கரெக்டா குறி வச்சு அவங்க கிட்ட இருந்து குழந்தைகளை வந்து குறைந்த விலைக்கு பேசி பணக்காரர்களுக்கு வந்து அதிக விலைக்கு விற்பதாக ஒரு தகவல் வந்து வாட்ஸ்அப் மூலியமா பரவுறதுனால இப்ப அவங்கள வந்து விசாரணையில வச்சிருக்காங்க. தேவப்பிரியன்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கௌரிசங்கர்.